அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ Gajakesari Dr.Acharrya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணி தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும், இது இது இப்படி இப்படி நடக்கும், கவனமாக இருங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். நேரடியாக மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட பேசலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தை மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். தை மாதம் என்றாலே ஒரு குதூகலம் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைகளிலே நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். அதாவது பொங்கல் பண்டிகைக்கான ஒரு அம்சம் ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த நாளில் தான் உத்திராயணம் அப்படின்னு சொல்லுவோம். அது பெரிய ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கு, விவசாயிகளுக்கு, அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் பொதுவாகவே சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை தரும். 14ஆம் தேதி போகி பண்டிகை, 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை, 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒரு தை மாதத்தில் உங்களுடைய லைஃப் எல்லாமே சுபிக்ஷிதமாக இருக்கட்டும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தை மாதத்தில் என்ன நடக்கும்னு கேட்டால் நான் பெருசாக நல்லது நடக்கும்னு சொல்ல முடியல. ஏன்னா அஷ்டமத்தில் போய் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் சேர்க்கப்படுறது. அந்த அஷ்டமத்துக்குரிய ஸ்தான பிராப்தம் 4, 8, 12 கூடிய மோட்ச திரிகோணத்தில் கேதுவும் கனெக்ட் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு மோசமான ஒரு மாதமாக இருக்கப்படுது. ஏன்னா அஷ்டமத்தில் இந்த மாதிரி இருக்கும் பொழுது உடல்நிலைகள் பாதிப்பு, தேவையில்லாத குடைச்சல்கள், ஃபேமிலிக்குள்ள இடையூறுகள், வாழ்க்கை துணையோடைய பிரச்சனைகள், அதே மாதிரி வேலைகளில் ரொம்ப கடுப்பேற்றுறார் my lot அப்படிங்கிற மாதிரி பல பேர் வருவாங்க.
ஓவர் ஸ்ட்ரெயின், ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, வண்டி வாகனங்களில் அப்படியே வீலிங்லாம் பண்ணணும்லாம் தோணும், மைண்டே குட்டக்க மட்டக்கன்னு ஓடும். இந்த மாதிரி நெகட்டிவான பலன்கள் தான் அதிகமாக இருக்குது, கவனமாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணலாம்? மிருத்யுஞ்சய ஹோமம் இல்லையா, மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணிக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் 50%, பொருளாதார ஏற்றம் சொல்லும்போது 60%. தண்ட செலவுகள், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகாமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். இந்த ஒரு தை மாதத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு நான் எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.